யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பற்றி நான் பார்த்துருப்பது தமிழ் மாதத்திற்குரியான ராசி பலன்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ் மாதத்தை பொறுத்தவரை கார்த்திகை மாதங்க. கார்த்திகை மாதத்தை பொறுத்த சிறப்பு என்னன்னாக்கா, அதாவது ஐயப்பன் கோவிலுக்கு 48 நாள் விரதம் எடுத்து அந்த விரதத்தை முடிக்கும் வகையில் ஐயப்பனுக்கும் முருகப்பெருமானுக்கும் நம்ம மாலை அணிவித்து வழிபடுவோம். அது மட்டுமல்லாமல் ஓம் சக்தி மாரியம்மன், சமயபுரத்து மாரியம்மனுக்கு மாலை அணிவித்து நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய மாதம் சிறப்பு மாதங்க. இதில் வேசி யோகம் நல்லா இருக்குங்க. வேசி யோகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ தான் கிரகங்கள் அசுப பலன்கள் கொடுத்தா கூட உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு போகக்கூடிய கிரகம். வேசி யோகத்தால் ஏற்படும் மாற்றங்களும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்களும் நல்லா இருக்குங்க. கண்ணுக்கு எதிரே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோதும். இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றங்களும் வாழ்வில் அள்ளித்தர இருக்கிறார். இப்போ அதாவது இந்த கிரகங்களை பார்க்குறோம். இந்த கார்த்திகை மாதத்தில் கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபடவுள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. நீங்கள் பண்ணுறது பூரா எங்களுக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள். ஒரு வீடியோ எடுத்து போகிறதுக்கு அதுக்கு உண்டான நேரங்கள் நிறையா இருக்குங்க. கிரகத்தை கணிக்கணும், அதுக்குரிய பலன்கள் எடுத்து போடுறோம். ஒரு லைக் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இது பிடிக்கலைன்னா கமெண்டில் தெரிவிங்க, சரிங்களா? ஏன்னா எங்களுக்கு ஒவ்வொரு லைக் பார்க்கும்போது எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுவதமாக இருக்குது நீங்கள் லைக் பண்ணுற விதம். கிரகங்களை பார்க்க இருக்கிறோம். நம்ம இந்த வீடியோ பதிவில் இந்த கார்த்திகை மாதம் யாருக்கு பார்க்க போகிறோம்னாக்க 11வது வீடு என்று சொல்லக்கூடியது. கால புருஷ தத்துவ நமக்கு 12 வீடுகளில் 11வது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார் அதை வெற்றா பார்க்க இருக்கிறோம். கிரகங்களை பொறுத்து பார்க்கும்போது ராசியில் சனி, உடைய ராசியிலே சனி இருப்பதால் ஆட்சி பெற்றிருக்கிறார். கும்பராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தன்னுடைய வீட்டிலே இருந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகுடைய கிரகம் சஞ்சாரம் செய்கிறது. ராகு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதால உங்களுக்கு பேச்சில் ஆர்வம் அதிகரிக்கும். கொஞ்சம் சுடுசுடுன்னு பேச ஆரம்பிக்கும், பார்த்துருங்க. இது வரைக்கும் இல்லாத உங்களுக்கு பேச்செல்லாம் வெளிப்படும், உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். சுகஸ்தானத்தில் குரு வக்கரம் மற்றும் சந்திரனை சேர்ந்து நாலாம் இடத்துல கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறது. குருவும் சந்திரனும் ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் கிரகங்கள் வலம் வருகின்றன. இங்கு அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் வக்கரமற்றிருக்கிறார். அஷ்டமஸ்தானம் என்பது 8ஆம் இடத்தில் கேதுடைய வரும்பொழுது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பதும், இரவு நேரத்தில் வெளியில் போகும்போது சற்று கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன் வக்கரமற்றிருப்பது, உங்களுடைய புதன் வக்கரமாகக்கூடாது, வக்கரமற்றிருக்கிறார். பண விஷயங்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகநிலைகள் உள்ளது. இப்போ லாபஸ்தானம் 11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும்போது மனைவியால் நல்ல ஒரு மாற்றத்தை அளித்தர இருக்கிறார். இம்மாதம் கிரக மாற்றத்தை பொறுத்த பார்க்கும்போது இந்த மாதம் கார்த்திகை மாதத்தில் 3/12/2024 அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து, அதாவது 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் 12ஆம் இடமான அயனசேன போகத்திற்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இப்போ பலன்கள் கும்பராசி என்பதற்கு எப்படி இருக்கப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். திறமையை மூலதனமாக கொண்டு வாழ்வில் முன்னேற துடிக்கும் கும்பராசி என்பர்களே, இந்த மாதம் எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணுக்க நிலை மாற இருக்குதுங்க. விரும்பி இடமாற்றம் உண்டாக இருக்குதுங்க. சுப செலவும் அதிகரிக்கும். சகோதரர்கள் மூலம் நன்மை உண்டாக இருக்குதுங்க. மனோதைரியம் கூடும். புதிய நட்பு கிடைக்க இருக்குதுங்க. எதிலும் முயற்சி சிரத்தை எடுப்பது நன்மை தருங்க இந்த காலகட்டம். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கும்பராசினியர்களுக்கு இந்த மாதம் கார்த்திகை மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரியான பலங்கள் நிலைத்தர இருக்கிறார். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கும்பராசினியர்களுக்கு இருந்த தடங்கள் அகலும். பணவரத்து இருந்தாலும் தேவை அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். அவர்களால் நன்மையும் உண்டாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற வேகத்தில் பணிபுரிவார்கள். சிலருக்கு புதிய பதவி அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. சிலருக்கு குடும்பத்தை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் பார்க்குறோம் கும்பராசினியர்களுக்கு குடும்பம் எப்படிப்பட்ட பலங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் நிலவிருக்கும் கிரகநிலை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது குடும்பத்தில் விருந்தினர் வருகை இருக்க போங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க. திருமண முயற்சிகள் சாதகமான பலங்கள் தர இருக்குதுங்க. பிள்ளையுடன் சந்தோஷமாக பொழுது கழிக்க போறீங்க. பெண்கள், கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு கார்த்திகை மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலங்கள் அளித்தர இருக்கிறாருங்க. அடுத்தவர்களுடைய வேலைக்காக வீணாக அலைய நேரிடும். மனோதைரியம் அதிகரிக்கும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படும் நன்மை தரும். குடும்பத்தில் பேசும்போது சண்டை சச்சரவுகள் வராததுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. பேச்சில் நிதானம் தேவை. குழந்தை பாய்த காத்து கொண்டு வந்த காலகட்டம் குழந்தை வரம் கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்ப இந்த காலகட்டம் திருமணத்திற்கு நல்ல வரங்கள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கை துணை உங்களிடத்தில் வர இருக்குதுங்க.
கலைத்துறையினருக்கு எப்படி இருக்க போகிறது? நம்ம கலைத்துறையினருக்கு அதாவது கும்பராசியில் கலைத்துறையினருக்கு கார்த்திகை மாதத்தில் நிலவிருக்கும் கிரகங்களை பார்க்கும் பொழுது எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள் கும்பராசி என்பர்கள். அது கலைத்துறையினர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கஷ்டம் தீரும். பேச்சின் இனிமையால் காரியம் கைகூட இருக்குதுங்க. சுப பலங்கள் ஏற்பட இருக்குதுங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நன்மை தர இருக்குதுங்க. அடுத்தது அரசியல் துறையினருக்கு கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலங்கள் கிரகங்களுடைய நிலவி வரும் காலங்கள் எப்படி இருக்க போகிறது? அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பண உதவி எல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. பணிகள் நிறைவடைய அலைய வேண்டியிருக்குங்க. புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்க இருக்குதுங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகிறது? கார்த்திகை மாதத்தை கிரகங்களை பொறுத்து பார்க்கும்போது கல்வியில் வெற்றி பெற முழு மூச்சாக பாடுபட போறீங்க. புதிய நட்பு கிடைப்பதுடன் அவர்கள் ஆலோசனையும் வெற்றிக்கு உதவ இருக்குதுங்க. ஆனால் எதிலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. இதுவரைக்கும் கும்பராசிக்காரர்கள் முன்ன பார்த்துட்டோம் பலன்கள். அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் என்னென்னா அவிட்டம், சதயம், புரட்டாதிங்க. முதலாவது நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். இந்த மாதம் பணவரத்து கூடும். வாக்கு வன்மையால் லாபம் உண்டாகும். வீண் பயணங்களும் அலைச்சல்களும் உண்டாக இருக்குதுங்க. இடமாற்றம் ஏற்படக்கூடியது. கெட்ட கனவுகள் தோன்றும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து நீங்க இருக்குதுங்க. நேரம் தவறி உண்பதை தவிர்ப்பது நன்மை தரும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்தது கார்த்திகை மாதத்தில் நிலவரக்கும் கிரகங்களை பார்க்கும் பொழுது சதய நட்சத்திர பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலங்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். இந்த மாதம் தொழிலில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட இருக்குதுங்க. வர வேண்டிய பணம் தாமதமாக வரும். சரக்குகள் வரும்பொழுது புதிய ஆர்டர்கள் கிடைப்பதும் எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்களும் ஏற்படும். கவனமாக இருப்பது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடுமையான வேலை இருக்குதுங்க. உத்தியோகம் காரணமாக வெளியே தங்க நேரிடுங்க. அடுத்தது புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் பூசல்கள் ஏற்பட்டு சரியாகும். குடும்ப செலவுகள் கூடும். குடும்பம் பற்றிய கவலைகள் உண்டாகும். உறவினர்கள் நண்பரிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நன்மை தர இருக்குதுங்க. வீண் அலைச்சலும் பயணங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. நேரம் தவறி உண்பதை தவிர்ப்பது நல்லது. சாமர்த்தியமான பேச்சு லாபம் தர இருக்குதுங்க. அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது நவம்பர் 18, 19, 20 ஆகிய தேதிகளும், சந்திராஷ்டம தினங்கள் என்பது நவம்பர் 25, 26, 27 ஆகிய தேதிகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினம் வந்தாவே குடும்பத்தில் பிரச்சனை எடுத்து விட்டுங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். டிசம்பர் மாதம் 23, 24 தேதியிலும் உங்களுக்கு சந்திராஷ்டம நிகழ்வு இருக்குதுங்க. அதிர்ஷ்ட கிழமை என்று சொல்லக்கூடியது வளர்ப்பிறை செவ்வாய் வியாழன், தேய்பிறை செவ்வாய் புதன் வெள்ளி ஆகிய உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகளும். பரிகாரத்தை பொறுத்தவரை பெருமாளை தரிசித்து வணங்கி வர எதிர்பார்த்த காரியம் அனுகூலம் உண்டாக இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கல் சீர்படும்.
உங்களுக்கு எப்பவுமே சிவனை ஆலயம் சென்று சிவனை வணங்கி வாருங்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி என்று சொல்லி வாருங்கள். சிவனுடைய முருள் அருள் கிடைக்கப்பெற்று நீங்கள் மன வாழ்க்கையில் மன மகிழ்ச்சி அடைவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. என நேர்களை, இதுவரைக்கும் கும்பராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் வேசி யோகம் கார்த்திகை மாத ராசி தெரிந்து கொள்ளவா? மீண்டும் அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவு உங்கள் சந்திக்கும் வரை உங்களது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நன்றி, வணக்கங்க.